ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே இரக்கமாயிரும். ஆண்டவரே இரக்கமாயிரும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டிற்கு பதிலளித்தருளும். விண்ணகத் தந்தையாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகை மீட்ட மகனாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தூய ஆவியாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். மூவொரு கடவுளாகிய இறைவா, எங்கள் மேல் இரக்கமாயிரும். தெய்வீக மீட்பரை எங்களுக்கு அளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறை அருளின் அதிசய திட்டமான அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். லூர்து மலை குகையில் காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உலகப் பற்றுகளை துறப்பதன் அவசியத்தை காட்ட தனிமையான இடத்தில் காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணக மகிமையின் மேன்மையைக் காட்ட ஒளிவீசும் திருமேனியுடன் காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அறிவால் வரும் அழகை விட அருளால் வரும் அழகே சிறந்தது எனக் காட்ட அழகின் வடிவாக காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். ஆன்ம தூய்மையே மேலானது எனக் காட்ட தூய வெண்ணாடை அணிந்து காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். கற்பு விண்ணக பண்பு எனக் காட்ட நீல நிற இடைக்கச்சையை அணிந்து காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். விண்ணகமே நாம் அடைய வேண்டிய இலக்கு எனக் காட்ட வானத்தை அண்ணாந்து பார்த்தபடி காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபமாலை செபிப்பதே சிறந்த பக்தி எனக் காட்ட திருக்கரத்தில் செபமாலையை ஏந்தி காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இந்த உலகம் துன்பம் நிறைந்த கானகம் என்றாலும் நீர் எங்களுக்கு துணை எனக் காட்ட கற்களின் மேல் படர்ந்த முள்செடியை மிதித்தபடி காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். தாழ்மையும் எளிமையும் உள்ளவர்கள் மேல் நீர் அன்பாய் இருக்கிறீர் எனக் காட்ட ஓர் ஏழை சிறுமிக்கு பெர்னதெத் காட்சியளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். உம்மை நம்புவோருக்கு அசாத்தியமானது எதுவுமில்லை எனக் காட்ட அந்த சிறுமி மூலம் ஒரு நீரூற்றை தோன்றச் செய்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
கேட்ட ஒன்று மனையிலும் உடலில் ஆண்டரை வடிவமைத்து மனிதரின் ஆடலை வடிவமைத்து.
உமது வல்லமையும் கிருபையும் எல்லையற்றது எனக் காட்ட அந்த நீரூற்றை தாராளமாக பெருகச் செய்து எண்ணற்ற நோயாளிகளுக்கு உடல் நலம் அளித்த அமலோற்பவ அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.
பாவிகளை நல்வழிப்படுத்தும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நேர்மையாளர்களை உறுதிப்படுத்தும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறந்தவர்களுக்கு உயிரளிக்கும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். பார்வையற்றவர்களுக்கு பார்வை அளிக்கும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செவித்திறனற்றவர்களுக்கு கேட்கும் ஆற்றல் தரும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நடக்க முடியாதவர்களை நடக்கச் செய்யும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். நோயாளிகளை குணப்படுத்தும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். துயரத்தில் வாடுபவர்களை தேற்றும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எல்லா தேவைகளிலும் எங்களுக்கு துணையாயிருக்கும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எப்போதும் பக்தியுடன் வேண்டப்படும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். லூர்து திருத்தலத்திற்கு பல கோடி மக்களை வரச் செய்யும் லூர்து அன்னையே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் தாயாகிய திருச்சபைக்காக உம்மை மன்றாடுகிறோம். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் திருத்தந்தைக்காக உம்மை மன்றாடுகிறோம். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். குற்றங்களினால் தண்டனைக்கு உரியவர்களாயிருக்கும் எங்களுக்காக உம்மை மன்றாடுகிறோம். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் உறவினர்கள், பெற்றோர், பிள்ளைகள் மற்றும் நண்பர்களுக்காக உம்மை மன்றாடுகிறோம். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் எதிரிகளுக்காகவும் உம்மை மன்றாடுகிறோம். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். இறைவனை அறியாதவர்கள் மற்றும் நல்வழியை தேடுபவர்கள் அனைவருக்காகவும் உம்மை மன்றாடுகிறோம். எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். எங்கள் பாவங்களை போக்கும் இறைவனின் செம்மறியாகிய இயேசுவே, எங்கள் பாவங்களை போக்கியருளும். எங்கள் மன்றாட்டை கேட்டருளும். எங்கள் மேல் இரக்கமாயிரும். இயேசு கிறிஸ்துவின் வாக்குறுதிகளுக்கு நாங்கள் தகுதி பெற முடி பரிசுத்த லூர்துமலை மாதாவே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். செபிப்போமாக. ஆண்டவரே, உம் முன்னிலையில் பணிவுடன் விழுந்து கிடக்கும் எங்களை கனிவுடன் நோக்கியருளும். அமலோற்பவ லூர்து அன்னையின் பரிந்துரையால் நாங்கள் பாவ வழிகளை விட்டு விலகி நற்பண்புகளில் வளரவும் உமது அருளோடு வாழ்ந்து விண்ணக பேரன்பத்தை அடையவும் அருள் புரியும். எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் பெயரால் உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன்.
As we conclude this sacred prayer, I invite